ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பாக நேசிக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நம்முடைய சர்வ வல்லமையுள்ள பிதாவாகிய தேவனுடைய நாமத்தினாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலும் அன்பையும் வாழ்த்தலையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். விசேஷ விதமாக வேதாகம பொக்கிஷசாலையிலிருந்து இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய ஒரு சிறிய பாடத்தினுடைய தலைப்பு சர்வ வல்லவரின் ஐந்து மகத்துவங்கள் அப்படின்ற தலைப்பில் ஒரு ஐந்து காரியங்கள் என்ன பண்ண போகிறோம்னா நம்ம கவனிக்க போகிறோம். ஸோ முதலாவது ஒரு காரியத்தை நம்ம கவனிக்கும்போது, நம்முடைய சர்வ வல்லமையுள்ள பிதாவாகிய தேவன் ஒரு வாக்குத்தத்தம், ஒரு வாக்குறுதி அல்லது ஒரு உடன்படிக்கை அவர் கொடுக்கிறார் அல்லது ஏற்படுத்துகிறார் அப்படின்னு சொல்லி கவனிக்கும் பொழுது, நிச்சயமாகவே எந்த சூழ்நிலையிலும் அவர் தன்னுடைய நிலையிலிருந்து மாறவே மாட்டார். அவர் யாருக்கு வாக்குறுதி கொடுக்கிறாரோ அல்லது யார்கிட்ட உடன்படிக்கை ஏற்படுத்துகிறாரோ அவர்கள் அந்த உடன்படிக்கைக்கு கீழ்ப்பட்டிருக்கும் பொழுது அவர் கொடுக்குறேன்னு சொன்ன அந்த ஆசீர்வாதங்கள் நிச்சயமாகவே கொடுப்பார்னு சொல்லக்கூடிய ஒரு மாபெரும் மகத்துவமான ஒரு உண்மையை பார்த்தீங்கன்னா நமக்கு சொல்லி காமிச்சிருக்கான்றதை நம்ம பார்க்குறோம். அதுக்கு ஒரு வசனம் வேணால் படிக்கலாம் பாருங்கள். சங்கீதத்தில் எண்பத்தி ஒன்பதாம் சங்கீதம் முப்பத்தி நான்காம் வசனம், என் உடன்படிக்கையை மீறாமலும் என் உதடுகள் விளம்பினதை மாற்றாமலும் இருப்பேன் அப்படின்னு சொல்கிறார். அப்போ எவ்வளோ பெரிய ஒரு மகத்துவமுள்ள ஒரு காரியத்தை நமக்கு சொல்லி காமிக்கிறான்றதை புரிய வைக்கிறார். அப்போ நம்ம இருக்கக்கூடிய இந்த காலப்பகுதியில் அவருடைய மகத்துவங்களை தெரிந்து கொள்ளும் பொழுது இன்னும் அதிகமாக அவருடைய ஞானத்துக்குள்ளாக கடந்து போக முடியும்னு சொல்லி நம்ம கவனிக்கிறோம். ரெண்டாவது முக்கியமான ஒரு மகத்துவம் என்னன்னு சொல்லி கவனிக்கும் பொழுது, மன்னிப்பு என்கிற ஒரு கிருபை. யார் யாரையெல்லாம் சர்வ வல்லவர் இந்த மன்னிப்புன்னு சொல்லக்கூடிய கிருபைக்குள்ளாக கொண்டு வராருன்னு சொல்லி கவனிக்கும் பொழுது, அவர்களுடைய அந்த ஒரு முன்னால் நடந்த அந்த தவறுகளையோ பாவத்தையோ என்ன பண்ண மாட்டான்னு சொல்லி கவனிக்கும் பொழுது நிச்சயமாகவே அவர் நினைவு கூறுவதில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய மாபெரும் ஒரு மகத்துவத்தை பார்த்தீங்கன்னா சொல்லி காமிச்சிருக்காரு. வாசிக்கலாம் பாருங்கள். ஏசாயால நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம், நான் நானே உன் மீறுதல்களை என் நிமித்தமாகவே குலைத்து போடுகிறேன், உன் பாவங்களை நினையாமலும் இருப்பேன் அப்படின்னு சொல்கிறார். அப்போது இதெல்லாம் வெவ்வேறு சூழ்நிலைகளில் சொல்லப்பட்ட ஒரு காரியம். அப்போது இதெல்லாம் கவனிக்கும் பொழுது அவருடைய மகத்துவமான காரியங்களை நாம் புரிஞ்சுக்கிறதுக்கு அருமையான வாய்ப்புகளை கொடுக்குறான்றதை நம்ம கவனிக்கிறோம். அடுத்து கவனிக்கும் பொழுது சர்வ வல்லவருடைய திட்டத்துக்குள்ளாக யார் யாரெல்லாம் பிரயாணிக்கணும் நடக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு இன்னொரு மகத்துவமான ஆசீர்வாதத்தை குறித்து அவர் பேசியிருக்கார். என்னன்னு சொல்லி கவனிக்கும் பொழுது பாருங்கள், உபாகமத்தில் முப்பத்தி ஓராம் அதிகாரம் ஆறாம் வசனம் வாசிக்கலாம். நீங்கள் பலம் கொண்டு திடமனதாக இருங்கள், அவர்களுக்கு பயப்படவும் திகைக்கவும் வேண்டாம். உன் தேவனாகிய கர்த்தர் தாமே உன்னோடு கூட வருகிறார், அவர் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை கைவிடுவதுமில்லை என்று சொன்னார் அப்படின்னு கூட சொல்கிறார். என்று சொன்னார்னு சொல்லி அங்கே மோசே மூலமாக அங்கே சொல்லப்படும் சொல்லி கவனிக்கிறோம். அப்போது இந்த ஒரு காரியத்தை பார்த்தீங்கன்னா அநேகர் பலமுறை அதை வந்து படிச்சிருப்பாங்க, புரிஞ்சிருந்திருப்பாங்க. ஆனால் இது வந்து சர்வ வல்லவருடைய மகத்துவமான ஒரு காரியம். இதை செய்கிற அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாருன்னா நிச்சயமாக செய்வார். அப்போ எந்த சூழ்நிலையிலும் அவர் தன்னுடைய நிலையிலிருந்து மாறவே மாட்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்லி காமிச்சிருக்கார். அதனால தான் நான் கர்த்தர், நான் மாறாதவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்லி காமிச்சிருக்கார். அடுத்து நம்ம கவனிக்கும் பார்த்தீங்கன்னா நம்முடைய சர்வ வல்லவர் அவருடைய பிரமாணங்களுக்கு உட்பட்டு யார் யாரெல்லாம் அவருடைய மகத்துவமான நாமத்திற்காக வாழும்னு சொல்லி நினைக்கிறாங்களோ அவர்களை மாத்திரமல்ல மற்ற எல்லாரையும் கூட என்ன பண்ணுவார்னா நிச்சயமாகவே அவரால் மறக்கவே முடியாது அப்படின்ற ஒரு மாபெரும் மகத்துவமான ஒரு காரியங்களை சொல்லியிருக்கார். அப்போ இந்த உலகத்தில் ஒரு மனிதர்களாக உயிர் பெற்று வரக்கூடிய எல்லாரையும் பார்த்தீங்கன்னா அவர் நினைத்திருக்கிறார், நிச்சயமாக நினைப்பார், அவர் மறக்கவே மாட்டார் அப்படின்ற ஒரு மாபெரும் மகத்துவமான ஒரு காரியங்களை பார்த்தீங்கன்னா நமக்கு சொல்கிறாருன்னு சொல்லி கவனிக்கிறோம். பாருங்க, உதாரணத்துக்கு ஏசாயால நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் வாசிக்கும் பொழுது, ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இறங்காமல் தன் பாலகனை மறப்பாலோ, அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை அப்படின்னு கூட பார்த்தீங்கன்னா அங்கே ஏசாயா மூலமாக அந்த ஜனங்கள் மத்தியில் பேசும்போது சொல்லி காமிச்சிருக்கார். அப்போ இதெல்லாம் நமக்கு என்ன புரிய வைக்குன்னு சொல்லி கவனிக்கும் பொழுது சர்வ வல்லவர் இவ்வளோ மகத்துவங்களை உள்ளடக்கியவர் அப்படின்ற ஒரு காரியத்தை பார்த்தீங்கன்னா புரிய வைக்குது. அப்போ இந்த நான்கு காரியங்களை நம்ம கவனிச்சிருக்கிறோம். அதை கவனிக்கும் போது இதெல்லாம் சேர்த்து ஒரு முக்கியமான ஒரு காரியம் பார்த்தீங்கன்னா கடைசி ஒரு விஷயம் வந்து அவர் எந்த சூழ்நிலையிலும் பார்த்தீங்கன்னா ஜீவனோடு இருக்கிறவர். மரணம் சொல்லக்கூடிய அந்த ஒரு சட்டம் மனிதனுக்கு கொடுக்கப்பட்டது இல்லையா, அந்த சட்டத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு சர்வ வல்லவர் அப்படின்ற ஒரு காரியத்தை கூட பார்த்தீங்கன்னா நமக்கு புரிய வைக்கிறான்னு சொல்லி கவனிக்கிறோம். பாருங்கள், ஒன்று தீமோத்தேயுல ஆறாம் அதிகாரம் பதினாறாம் வசனம் வாசிக்கும் பொழுது அந்த இடத்துல அது குறித்து பேசியிருப்பார். ஒருவராய் சாவாமை உள்ளவரும், பார்த்தீங்களா, இது சர்வ வல்லவருடைய மகா மேன்மையான ஒரு மகத்துவம் சொல்லி கவனிக்கிறோம். அப்போது இப்போ நம்ம பார்த்த இந்த ஒரு ஐந்து காரியங்கள் தான் சர்வ வல்லவருடைய மகா மேன்மையான மகத்துவங்கள் அப்படின்றத நம்ம கவனிக்கிறோம். என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது அவர் நமக்கு கொடுத்த அந்த வாக்குத்தத்தங்கள், வாக்குறுதிகள் அல்லது உடன்படிக்கைகள், அந்த காரியத்தில் தன்னுடைய நிலையிலிருந்து என்றைக்குமே என்ன பண்ண மாட்டார்னா அவர் மாறவே மாட்டான்றது நம்பர் ஒன் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அடுத்தது மன்னிப்புன்ற ஒரு கிருபை அவர் கொடுத்துட்டார் அப்படின்னா அந்த தகுதிக்குள்ளே வந்தவருடைய பழைய நிலைமையை நிச்சயமாக என்ன பண்ண மாட்டார்னா அவர் கருத்தில் கொள்ள மாட்டார் அப்படின்னு கூட பார்த்தீங்கன்னா நம்ம கவனிக்கிறோம்னு சொல்லி கவனிக்கிறோம். மூன்றாவது கவனிக்கும் பொழுது அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாக வாழக்கூடிய ஜனங்களை எந்த சூழ்நிலையுமே அவர் கைவிட மாட்டார் அப்படின்ற ஒரு மூன்றாவது மகத்துவமான காரியங்களை நம்ம தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லி கவனிக்கிறோம். நாலாவது பார்க்கும் பொழுது, யார் மறந்தாலுமே அவரை மறக்கவே மாட்டார் அப்படின்ற ஒரு மகத்துவமான காரியங்களை பார்த்திருந்தோம். எல்லாத்துக்கும் மேலாக சதா காலங்களிலும் ஜீவனோடு இருக்கிறவர், அதாவது எந்த சூழ்நிலையிலும் எந்த ஒரு காரணத்துக்காகவும் எந்த இடத்திலும் யாருக்காவது எப்பொழுதும் மறிக்க வேண்டிய அவசியம் அவருக்கு கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு ஜீவனுள்ள ஒரு காரியம்தான் அவருடைய மகா மேன்மையான மகத்துவம்னு சொல்லி கவனிக்கிறோம். இப்படி இந்த ஐந்து காரியங்களை மகத்துவங்களாக கொண்ட சர்வ வல்லவரை குறித்து நாம் இன்னும் அதிகமாக அறிந்து கொள்ள தெய்வம் தாமே கிருபை செய்வாராக. ஆமென்.